கன்னியாகுமரி பகவதி அம்மனை வணங்கி எனது அன்பான வாடிக்கையாளர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நண்பர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2025 எப்படி இருக்கும் தனுசு ராசிக்கு பார்க்கலாம் இன்னைக்கு. அதாவது ஏற்கனவே மூணாம் இடத்துல வெற்றி கொடி காட்டிக்கிட்டு இருந்தார் சனி பகவான். வெற்றி கொடினா என்ன, மூணு இடத்துல தான் நல்லதே பண்ணுவார் அவர். அதாவது மூணாம் இடம், ஆறாம் இடம், 11ஆம் இடம், அதில் ஒரு நல்ல இடம், அங்கே தான் இருக்கிறார், இன்னும் இருப்பார். அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரை. அதனால் சனி நமக்கு நல்ல இடத்துல இப்போ இருக்கிறார். அடுத்தது வந்து குரு, அவர் தான் கொஞ்சம் சரியில்லாத இடத்துல ஆறாம் இடத்துல போய் குரு உட்காந்தா செய்யாத குற்றத்துக்கு தண்டனைம்பாங்க. அதாவது எதை சொன்னாலும் அதில் ஒரு பிரச்சனை வரும். லக்னாதிபதியே சனி தான். லக்னாதிபதி சனியாக இருக்கும்போது அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு இல்லை. உடல் ரீதியாக நோய்கள், பிரச்சனைகள், பிள்ளைகள் ரீதியாக பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடும். நாலாம் இடத்துக்கு அவர் தான் அதிபதி. நாலாம் இடம்னா கல்வி, படிக்கிறவங்களுக்கு படிப்பு ரீதியான கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அதாவது படிப்பில் கொஞ்சம் கவனம் அதிகமாக தேவை. அதே சமயம் இந்த ராசிக்காரங்களுக்கு பண சிக்கல்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ பணம் வந்தாலும் பற்றாக்குறை தான் இருக்கும். ஆனால் வந்து தனாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறதால பொருளாதாரத்தை பற்றி பெருசாக கவலை இல்லை, சனி பகவான் கொடுத்துருவார். அடுத்தது வந்து ராகு கேது பயிற்சி ஆகும். ஆகிறதுக்கு முன்னாடி நடக்கிறதை இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட 2024 பற்றி இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறோம். 2024 ராகு இவங்களுக்கு வந்து நாலாம் இடத்துலையும் கேது வந்து 10ஆம் இடத்துலையும் இருந்தது. அதனால் இடப்பெயர்ச்சி, இடமாற்றம், அதனால் கொஞ்சம் மன உளைச்சல், கொஞ்சம் சிக்கல்கள், உறவினர்கள் பகை, இந்த மாதிரி விஷயமெல்லாம் உங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்பட்டு இருக்கும். ஆனால் வந்து இப்போ வந்து சனி பயிற்சி வருது, குரு பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சி வருது. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, சனி வந்து நாலாம் இடத்துக்கு போகிறார். அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனி அதாவது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கெடுதல் பண்ணக்கூடிய 3 இடம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். 3, 6, 11 தான் நல்லது பண்ணுவார். 4, 8 லக்கணத்தில் கெடுதல் பண்ணுவார் அதிகமாக. அதனால தான் 30 வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருஷம் வீழ்ந்தவனும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் சனி பகவான் நாலாம் இடத்துக்கு போகும்போது உடல் ஆரோக்கியம் கெடும், உறவினர்களிடம் பகை ஏற்படும், மற்றபடி படிக்கிறவங்க கொஞ்சம் மந்த நிலை ஏற்படும். அதுவும் குறிப்பாக வந்து பாலக்கல்விங்கிறது 2ஆம் இடம், அடிப்படை கல்விங்கிறது 4ஆம் இடம், உயர்கல்விங்கிறது 9ஆம் இடம், ஆய்வு படிப்புங்கிறது 11ஆம் இடம். இதில் வந்து அவர் 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதால இப்போ இந்த +1 +2 இது மாதிரி படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கல்வியில் கொஞ்சம் மந்த நிலை ஏற்படலாம். அதனால் வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் கவனமாக பண்ணி படிங்க. நம்ம பிறந்த ஜாதகத்தில் நல்லா படிப்பாங்க அப்படின்னு இருக்கிறவங்கள கூட ஒரு 10 மார்க் குறைச்சி விட்ருவார். அதனால் கொஞ்சம் கவனம் அதிகமாக தேவை. அடுத்தது குரு வந்து 7ஆம் இடத்துக்கு போகிறார். இது ஒரு சிறப்பு. அதாவது லக்னாதிபதியும் 4க்கு அதிபதியுமான குரு பகவான் 7க்கு போகும்போது வீடு கட்டாதவங்க கட்டுவாங்க. பொருளாதார நன்மை, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த வருஷம் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக போவாங்க. 5ஆம் இடத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய் இப்போ சரியில்லாத இருக்கிறாரு. மறுபடியும் சரியாக வரும்போது அரசியல் மற்ற விஷயங்கள்லாம் எல்லாத்தையுமே நல்லா இருக்கும். உடல் நலத்தை பார்த்துக்கணும், அலைச்சல் அதிகமாக இருக்கும். கேது வந்து 9ஆம் இடத்துக்கு போகிறார். 9ஆம் இடம் வந்து ஞானம். ஞானம்னா யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எப்படி போகணும், யார் எப்படி இப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சில தன்மைகள்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். 9ஆம் இடங்கிறது வந்து பாகிஸ்தான். பாகிஸ்தானத்தில் கேது இருந்தால் இதுமாதிரி அனுபவ ஞானங்களை கொடுப்பார். அனுபவ ஞானம்னா என்ன, நம்ம ஒருத்தர் தருவான்னு நினைப்போம். ஒரு பணம் ஒரு 10,000 10 லட்சம் இவங்ககிட்ட போய் நம்ம வாங்கிக்கலாம், இந்த அவசரத்துக்கு ஆகும் அப்படின்னு நினைப்போம். அவங்க வச்சுக்கிட்டே இல்லைம்பாங்க. அப்படிங்கும்போது நமக்கு அது ஒரு பெரிய அனுபவம் கிடைக்கிறது இல்லையா? இந்த அனுபவங்கள் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் கிடைக்கும். மற்றபடி வந்து குரு 7ஆம் இடத்துல இருக்கும்போது சிறப்பு, சனி 4ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் சுமார். மற்றபடி வந்து ராகு வந்து 3ஆம் இடத்துக்கு வர்றாரு. 3ஆம் இடங்கிறது தைரியத்தை கொடுக்கும், சாமர்த்தியத்தை கொடுக்கும், பராக்கிரமங்களை கொடுக்கும். 3ஆம் இடங்கிறது இப்போ இந்த போலீஸு, மிலிட்ரி, இராணுவம் அந்த மாதிரி வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம முயற்சி பண்ணால் ஈஸியாக போகலாம். அதுக்கு ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் வலுவாக இருக்கணும், அதையும் பார்த்துக்கணும். கோச்சாரங்கிறது இருக்கிறதை எடுத்து கொடுத்தது, அதாவது சட்டியில் இருப்பதை எடுத்து அகப்பையில் எடுத்து கொடுத்தது. சட்டியிலே இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நம்ம ஜென்ம ஜாதகத்தை சேர்த்து தான் ஒரு ஒரு விஷயத்துக்கும் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு உங்கள் ஜோதிடரை அணுகவும். மற்றபடி வந்து இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வருட பலன், அதாவது லக்னாதிபதி குரு நல்ல இடத்தில் 7ஆம் இடத்தில் இருப்பதால் எதையும் சமாளிக்கும் திறமையை அளிப்பார். 4ஆம் இடத்துக்கு அதிபதியாகி 7ஆம் இடத்துல இருக்கிறதால வீடு வாசல் கட்டாதவங்க கண்டிப்பாக கட்டுவாங்க. கல்வியில் மாணவர்கள் ரொம்ப சோரம் போயிட மாட்டாங்க. 4ஆம் இடத்துல சனி இருந்தாலும் 4க்கு அதிபதியான குரு 7ஆம் இடத்துல போய் உட்காந்துக்கிறதால ஒரு நம்ம பிறந்த ஜாதகம் 50%, கோச்சாரம் ஒரு 50% வச்சுக்கிட்டா கூட இவர் சனி 20 25% குறைச்சா அந்த 25% குருக்கு வந்துடுவார். அப்போ 100 மார்க் வாங்க வேண்டியவங்க கண்டிப்பாக 80 மார்க் 90 மார்க் வாங்குவாங்க.
நிச்சயமாக படிப்பில் மேன்மை கொடுக்கும். அடுத்தது வந்து உறவினர்கள்கிட்ட அளவோடு வச்சுக்கிட்டால் சண்டை சச்சரவுகளை தவிர்க்கலாம். அதாவது இந்த வருடம் 2025 முன்பகுதி ஓரளவுக்கு நன்று, பின்பகுதி மிகவும் நன்று. கிட்டத்தட்ட ஒரு 70% அளவுக்கு இந்த வருட பலன் உங்களுக்கு 3 கோள்களில் 2 வருட கோள்கள் சிறப்பான இடத்துல இருக்கிறதால நல்ல பலன்களை அனுபவிப்பீர்கள். நமது பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.